இதெல்லாம் நியாயமே இல்ல பிக் பாஸ், எனக்கு புரியல பிக் பாஸ். இது என்ன அவருக்கு மட்டும் வந்த சோதனையா? அந்த மனுஷன் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணாரு சொல்லுங்க? அந்த மனுஷன் உங்களை ஏதாச்சும் செஞ்சாரா? ஏதாவது ஒரு தப்பு பண்ணாரா? இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு கெடுதல் பண்ணாரா? எனக்கு புரியல. அந்த மனுஷன் இப்பதான் கேப்டன்சிக்கு வந்திருக்காரு. வந்தோடனே அந்த மனுஷன் கையில குண்டு தூக்கி கொடுத்தா முடிச்சு விட்டாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்ச அருண் காலி நினைக்கிறேன். பிக் பாஸ் தரமான சம்பவத்தை பார்த்து விட்டாரு. அது என்னன்னு பார்க்கலாமா? சும்மா மக்களை இந்த வீட்டுல பார்த்தா பிக் பாஸ் லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். லைவ்ல என்னாச்சுன்னா இப்பதான் அருண் அவர்களுக்கு கிரீடத்தை வழங்கி அப்படி ஒரு சால்வையும் போத்தி விட்டாங்க. அது சால்வை இல்ல, அது ஆக்சுவலா அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த ராஜாலாம் அப்படி ஒண்ணு ஒரு ஒரு இதை கெட்டிட்டு தொங்கிட்டு சுத்தி, ஆ சே ராஜாலாம் பின்னாடி ஒரு துணியை கட்டி போட்டு சுத்திட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு துணியை கட்டி விட்டாங்க. அது ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி பழைய சீசன் நம்ம பார்த்திருக்கோம். தலையில ஒரு கிரவுனையும் வச்சு விட்டு பின்னாடி ஒரு துணியும் கட்டி விட்டாச்சு. கட்டி விட்டோன்னே ஆள் ரொம்ப சந்தோஷமா இருந்தார். பட் என்னன்னா அந்த துணிக்கு பின்னாடி ஒரு அஞ்சு கோடு தொங்கிச்சு, ஒரு அஞ்சு லைன்ல ஒரு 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 டேப் மாதிரி தொங்கிச்சு. அப்பவே எனக்கு ஒரு டவுட் இருந்தது, இது என்ன டேப் இங்கே தொங்குது அப்படின்னு பார்த்தா பயங்கரமான ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஒண்ணுமே இல்ல, ராஜா கையில இப்ப ஒரு பவர் இருக்கு. இப்போ ஒரு ராஜா மாதிரி தான் அவர். இப்ப கேப்டன்சி கையில அருண் அவர்கள்ட்ட ஒரு பவர், அருண் அவர்கள்ட்ட ஒரு பவர் கொடுத்திருக்காங்க. அது என்ன பவர்னா, கேப்டனா இருக்க இவர் வந்து வீட்டுக்குள்ள யாருக்கு வேணா பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். அது எப்படின்னா, ஆக்சுவலா வீட்டுக்குள்ள வந்து இந்த வாரம் ஃபுல்லாவே ஒரு ரெண்டு மூணு தடவை ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கும், மைக்கை ஒழுங்கா போடுங்க, மைக்கை ஒழுங்கா போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மூணு தடவை கிட்ட வந்துட்டு. ஸோ அதனால இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, மைக் அண்ட் டாக், ஏன்னா இந்த சீசன்ல மட்டும் தான் அதிகமா தூங்குறாங்க. ஸோ இப்போ கேப்டன் கையில பவர் இருக்கு, என்னன்னா ரெண்டு பவர் இருக்கு. மைக் யாராவது தப்பா போட்டு அதை பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாருன்னு நினைச்சுக்கோங்களேன், மைக் சரி பண்ணுங்க, மைக்கை சரியா போடுங்க, யார் பேரா சொல்லி, யார் பேரா இருக்கட்டும், யார் பேரா சொல்லி சொன்னா கூட இவர் போயிட்டு அவங்கள மைக்கை சரி பண்ண சொல்லிட்டு யாருக்கு வேணா பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். இப்போ சிம்பிள், ஜாக்லின் வந்து மைக்கை சரியா போடலன்னா ஆனந்தியை கூட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். அது என்ன பனிஷ்மெண்ட் வேணா இருக்கலாம், அதுவும் அருண் கையில தான் இருக்கு. ஆனா அருண் அதை ஓவரா பண்ண ஆரம்பிச்சாருன்னா அவருக்கு ஒரு பேக் ஃபயர் இருக்கு. அது என்னன்னு கடைசியா சொல்றேன். ஸோ இந்த மாதிரி மைக் யார் தப்பா போட்டு மைக்குக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் அருண் அவர்கள் இறக்கமே படாம பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டார். ரெண்டாவது டாக், வீட்டுக்குள்ள நாய் குலைச்சிச்சுன்னா அதுவும் சரி, யார் பேரை சொல்லி குலைச்சாலும் சரி, இல்ல யார் தூங்கினாலும் சரி, அவங்களுக்கு நாய் குலைச்சிச்சுன்னா அதுக்கும் அருணால பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும். அதனால எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள பெண்களணியை வச்சு செய்வார் அருண். அது கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும். ஒண்ணுமே இல்ல, சிம்பிளா ரியா அடிக்கடி தூங்குறாங்க. இப்ப ரியா தூங்கிட்டான்னு நினைச்சுக்கோங்களேன், எந்திரிச்சு போயிட்டு ஆனந்தி இந்த பனிஷ்மெண்ட் பண்ணுங்க, சௌந்தர்யா இதை பண்ணுங்க, ஜாக்லின் இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அருணால கொடுக்க முடியும். அந்த இடத்துல அவங்க நின்னுட்டு அவங்க தானே தூங்குனாங்க நான் பண்ண முடியாது, இவங்க தானே தூங்க நாங்க பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. அது அருண் கிட்ட இருக்க ஒரு பவர். இப்போ அருண் கிட்ட இருக்க ஒரு பாம் என்னன்னா, அருணுக்கு பின்னாடி ஒரு அஞ்சு டேப் தொங்க விட்டுருக்காங்களா, அஞ்சு டேப் கலர் கலரா தொங்குது. இப்போ அருண் அவர்கள் இந்த வீட்டுல ஒரு தப்பு பண்றாரோ இல்ல டபுள் ஸ்டாண்ட் எடுக்காம ஒரு சிங்கிளா ஒரு பயாஸ்டா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, அந்த அந்த ஸ்டாண்ட் வந்து தப்பா தோணுதுன்னா ஆண்களணியோ பெண்களணியோ யாரு வேணா இறங்கி போய் இது தப்பா இருக்கு, இது ரொம்ப தப்பு, கேப்டன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேப்டனுக்கு ஆப்போசிட்ல ஒரு கருத்து சொல்லி அவங்க அந்த டேப்பை பிச்சு விடலாம். ஓகேவா? அஞ்சு டேப் இருக்கு, அஞ்சு டேப்பை பிச்சுட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அருணோட கேப்டன்சி காலி.
அருணோட கேப்டன்சி காலி. ஏன்னா இந்த வாரம் வந்து இவங்க ஃப்ரீயா விடுற மாதிரி தெரியல. இந்த வாரம் ஒரு புட்டி புட்டிக்க போறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஸ்டார்டிங்கே ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. ஸ்டார்டிங்கே அவங்க ஆரம்பிச்சிருக்க விஷயங்கள் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ கேப்டன்சி கையில பவரும் இருக்கு, கேப்டன்சி கையில ஒரு பாம்பும் இருக்கு. ஸோ எப்படி வேணா மாறலாம் கேம். இப்போ ஒண்ணுமே இல்லை ப்ரோ. இப்போ பெண்கள் ஒரு பிரச்சனை, யாரோ ஒருத்தர் மைக்கை சரியா போடல, யாரோ ஒருத்தர் தூங்கிட்டாங்கன்னு இவன் போயிட்டு நேரா போயிட்டு ஒருத்தருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறான். அந்த பனிஷ்மெண்ட்டை மட்டும் அவங்க பிடிச்சி வச்சுட்டு அந்த பனிஷ்மெண்ட்டை ஒரு சீனா கிரியேட் பண்ணி, இந்த பனிஷ்மெண்ட் எங்களுக்கு ரொம்ப ஓவரா இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த கேப்டன் எங்களை கொடுமை பண்றாருன்னு சொல்லிட்டு ஒரு சீனை கிரியேட் பண்ணி நம்ம அருணுக்கு ஆப்போசிட்ல ஒரு கருத்தை சொல்லிட்டு அந்த டேப்பை பிச்சாங்கன்னா அருணால எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா இந்த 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 விஷயத்துல வந்து கேப்டன் இன்னொரு விஷயம் சொல்லிட்டார். இந்த விஷயத்துல வந்து பிக் பாஸ் ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, இது ஃபன் பண்றதுக்கான இடமும் இல்ல, அதே மாதிரி நீங்க வந்து ஃப்ரீயா விடுறதுக்கான இடமும் இல்ல, ரொம்ப சீரியஸா இருங்க. அண்ட் நீங்க சொல்ல போற கருத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா கருத்தை சொல்லிட்டு அந்த டேப்பை நீங்க பிச்சிடலாம், நீங்க டிபேட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அவர்கிட்ட போய் ஆர்கியூ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டார். ஸோ இந்த வகையில அருணோட கேப்டன்சியை முடிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. அருணோட கேப்டன்சியை முடிக்கிறதுக்கு மட்டும் தான் ட்ரை பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆனந்தி, ஜாக்லின் பயங்கரமான பிளான் போடுவாங்க, பயங்கரமான பிளான் போடுவாங்க, என்ன வேணா நடக்கலாம். ஸோ இந்த வாரம் ஸ்டார்டிங் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்கு. பட் இருந்தாலும் நான் நம்பல. எனக்கு தெரிஞ்சு அருணை வச்சு கண்டென்ட் பண்ண ட்ரை பண்றாங்கிறது தான் உண்மை. மற்றபடி பெருசாக கண்டென்ட் வர போறதில்ல. அருணை வச்சு, அருணுக்கான அந்த கேப்டன்சியை வச்சு அவனை ஒரு மாதிரி மென்டலி கிறுக்காக்கி ட்ரிகர் ஆக்கி கேமை கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறது எனக்கு எனக்கு ஷூரா தெரியுது. பட் இதுல ரெண்டு பவர் இருக்கு. இந்த ரெண்டு பவர் எப்படி எப்படி யூஸ் ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. இதுல அருண் அவர்கள் கரெக்டா கொண்டு போவாரா இல்ல வந்து படுத்துருமா, கேப்டன்சி அடி வாங்குமா அப்படிங்கிற உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க. இந்த வீட்டை வந்து ஃபன்னா கொண்டு போறது அருண் கையில தான் இருக்கான். ஃபன்னா எப்படி கொண்டு போக போறாருங்க அது அருண் கையில தான் இருக்கு. ஸோ கேப்டன் இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட போறாருன்னு தான் என்னோட கருத்து. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இது தெரியலங்க, இது எப்படி போய் முடிவு பண்ணு. ஆனா எனக்கு தெரிஞ்சு பெண்கள் கண்டிப்பா அவன் கேப்டன்சி முடிச்சு விட்டுருவாங்க. நாளைக்குள்ள அவன் கேப்டன்சி காலியாருன்னு என்னோட கருத்து. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன் போட்டு விடுங்க. அடுத்த பார்க்கலாம். அண்ட் ஈவினிங் அப்புறம் என்னோட வீடியோஸ் கொஞ்சம் கம்மியாக தான் வரும் நான் நினைக்கிறேன். நான் கொஞ்சம் நான் வெளியே போகிறேன் பர்சனல் ஒர்க்காக, மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நைட்டுக்குள்ளே ரிட்டன் வந்துடுவேன். அப்படி இல்லைனாலும் கண்டிப்பாக தொடர்ந்து அப்டேட் வந்துட்டு இருக்கும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி அடுத்த.